விந்தையல்ல, இது உண்மை. போகசித்தரின் திருவருளால் திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டியில் அமைந்திருக்கும் போகர் மூலிகை சித்த வைத்தியசாலைக்கு நம்பிக்கையோடு வருபவர்கள் தம் நோய் நீங்கிச் செல்கின்றனர். எந்த மருத்துவத்தாலும் தீர்க்க முடியாத நோய்களுக்கு இங்கு தீர்வு கிடைக்கிறது. இந்த போகர் சித்த வைத்தியசாலையை நடத்தி வரும் பாரம்பரிய மருத்துவர் திரு ஆண்டனி அவர்கள் அகத்திய சித்தர் கூறும், கேளப்பா வைத்தியர்க்கு ஞானம் வேண்டும், கேட்கும் முன்னே சொல்ல மெத்த கல்வி வேண்டும், ஆளப்பா நோக்கமெத்த வணக்கமுள்ள நற்குணமாய் நெஞ்சுள்ள மனது வேண்டும், சோழப்பா அவதான சுத்தமாக தீர்க்கமுள்ள தந்திரமும் புத்தியும் வேண்டும், நாளப்பா இதன்படியே நடந்தானாகில் நாட்டோர்க்கு நாத்திகன் என்றுரைத்தார் வாதி என்னும் மருத்துவருக்கான இலக்கணத்திற்கு முற்றிலும் பொருந்துகிறார். ஒரு நோயாளியை பார்த்தவுடனேயே அவருக்கு இதுதான் நோய், இது எந்த அளவிற்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, எத்தனை நாட்கள் இதற்கு சிகிச்சை பெற வேண்டும் என்று கடகடவென்று சொல்லிவிடுகிறார். அந்த அளவிற்கு அனுபவ அறிவும் மருத்துவ ஞானமும் அவருக்கு இருக்கிறது. போகசித்தர் முருகப்பெருமானுக்கு நவபாஷாணத்தால் சிலை செய்த kannivadi க்கு மிக அருகில்தான் அமைந்திருக்கிறது அரிய பல மூலிகைகள் விளையும் குட்டத்துப்பட்டி. காலை நேரத்தில் தளதளவென்றிருக்கும் அந்த மூலிகைகளை தாமே நேரில் சென்று தேர்ந்தெடுத்து ஒவ்வொன்றாக பறிக்கிறார் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. அந்த அபூர்வ மூலிகைகள் பொன்னாங்கண்ணி, தகரை, ஆரை, குற்பம், புருடர், வயதாயிரமாம், சொன்ன மதியமாம், சிறிய அனங்கை, சோதி விருட்சமப்பா, காணப்பிலா தைலம், பேய்ச்சுரை, கமுக்காய், சுக்கு, இஞ்சியதாம், தேனது மாங்கனியில் தைலம், தேவதாளி மரமும் சாதியின் கந்தகமும் சூதம் சரியான நாகமுடன் ஆதி அரிதாரம் செந்தூரம் ஆக்கியுண்டால் கோடியுகம் என்று கருவூர் சித்தர் சொல்வது போல் 700க்கும் மேற்பட்ட வேறெங்கும் கிடைக்காத சஞ்சீவி மூலிகைகள் குட்டத்துப்பட்டி பகுதிகளில் கிடைக்கின்றன. அவை அனைத்தையும் சேகரித்து வாதம், பித்தம், கபம் தொடர்பான அத்தனை நோய்களுக்கும் தனித்தனியான மருந்துகள் செய்து வழங்குகிறார் மருத்துவர் ஆண்டனி. மருந்து பாதி என்றால் மருத்துவம் பாதி என்பது அவரது கொள்கை. அதற்கேற்றவாறு தாம் கற்ற வர்மக்கலை, சித்த மருத்துவ முறை உள்ளிட்ட அனைத்தையும் பயன்படுத்தி சிகிச்சை வழங்குகிறார். பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள், ஏன் வெளிநாடுகளிலிருந்தும் கூட பலரும் இங்கு வருகை தந்து சிகிச்சை எடுத்துக் கொள்கிறார்கள். மலேசிய நாட்டிலிருந்து கைகால்களை அசைக்க முடியாமலும் நடக்க முடியாமலும் இங்கு வந்து சிகிச்சை எடுத்த வயதான ஒருவர் எழுந்து ஓடுகின்ற அளவிற்கு ஆரோக்கியமான உடல் நலனை பெற்றார். கண் பாதிப்புகளுக்கும் இங்கு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. ஒன்றல்ல இரண்டல்ல, கல்லடைப்பு பிரச்சனை, கைகால் மூட்டுவலி, முடக்குவாதம், இதயம் தொடர்பான நோய்கள், கைகால் வீக்கம், முதுகு தண்டுவட பாதிப்புகள் உள்ளிட்ட அத்தனை நோய்களுக்கும் இங்கே சிகிச்சை அளிக்கப்படுகிறது.
10 ஆண்டுகளாக கழுத்தை அசைக்க முடியாமல் இருந்த ஒருவர் இங்கு வந்து சிகிச்சை பெற்ற 10 நாட்களில் குணமடைந்திருக்கிறார்.
இந்த கழுத்தை அண்ணார முடியாது, கழுத்தை திருப்ப முடியாது, இந்த கையை இப்படி மேலே தூக்க முடியாது, கையை வீச முடியாது, ஒரு சைடு வீசவே முடியாது. ஆனால் கிராஸ் கட்டிங் மிஷின் வேலை செய்யும் போது இந்த கை ஒரு சைடு பேலன்ஸ் பண்ணி தான் நான் வேலையை செய்ய முடியும். அவ்வளோ கஷ்டமான இருந்த நிலைமையில இப்போ வந்து இங்கே 7 நாளையில் எனக்கு முழுமையாக கிளியர் ஆகிருச்சு. எங்கள் அக்காவும் என் குழந்தையாவும் சொல்லி அவங்க வந்து பார்த்த பிற்பாடு நான் நம்பலை, அது சும்மாவாக இருக்கும் அப்படின்னு நான் மனசில் அப்போ தோணுச்சு, ஏமாத்துவாங்க அப்படின்ற மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்த பிற்பாடு தான் எனக்கு 2 நாள்ல எனக்கு சரியாயிருச்சுன்றது யார்ட்டையும் என்னால் சொல்ல முடியல.
இவற்றையெல்லாம் பற்றி குறிப்பிடும்போது இவை என்னால் நிகழவில்லை, இறையருளால் தான் நிகழ்கின்றன என எளிமையாகச் சொல்கிறார் ஆண்டனி. சித்தர்களின் கோட்பாட்டின்படி உடல் முழுவதும் உயிர் இயக்கம் இருந்தாலும் உடலில் 108 இடங்களை மட்டுமே உயிர்நிலை உறைவிடங்கள் என வரையறுத்திருக்கிறார்கள். அவ்வுயிர்நிலைகள் varma புள்ளிகள் எனப்படுகின்றன. படுவர்மம், தொடுவர்மம் ஆகிய முறைகளின்படி கலங்கியும் இறுகியும் உள்ள உயிர்நிலைகளை சீர்படுத்தி இயல்பான நிலைக்கு கொண்டு வரும் முறையை varma இலக்கு முறை என்பார்கள். இந்த வர்மக்கலையை சிறப்பாக பயன்படுத்தியும் நோயினால் உடலில் ஏற்பட்ட வேதனைகளை தீர்க்கிறார் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. சித்தர்கள் கூறும் 4448 நோய்களுக்கும் சிகிச்சை அளிக்கும் இடமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது குட்டத்துப்பட்டி போகர் மூலிகை சித்த வைத்தியசாலை. திண்டுக்கல்லில் இருந்து palani ரோட்டில் kannivadi செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது இந்த வைத்தியசாலை. திண்டுக்கல் பேருந்து நிலையத்திலிருந்து இங்கு வர நகரப் பேருந்துகள் உண்டு. இங்கேயே தங்கி மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வதற்கு அறைகளும் உண்டு. 3 வேளை உணவு, மூலிகை தேநீர் உள்ளிட்டவை வழங்கப்படுகின்றன. உடன் வருவோருக்கு இலவசமாகவே உணவும் தங்கும் வசதியும் அளிக்கப்படுகிறது. நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் எனும் வள்ளுவப் பெருந்தகையின் குறள் நெறி கிணங்க நோய்க்கான அறிகுறிகளையே நோய் என்று நம்பிக்கொண்டிருக்கும் நமக்கு உண்மைகளை புரிய வைத்து நம் முழு உடலுக்கும் சிகிச்சை தருகிறார் பாரம்பரிய மருத்துவர் ஆண்டனி. நம்பினார் கெடுவதில்லை, இது 4 மறை தீர்ப்பு. குட்டத்துப்பட்டி போகர் மூலிகை சித்த வைத்திய சாலைக்கு நம்பிக்கையுடன் வருபவர்கள் நலம் பெற்றுச் செல்கிறார்கள். இந்த காணொலி உங்களுக்கும் பயன்படலாம், நோயால் தவிக்கும் இன்னும் பலருக்கும் பயன்படலாம். காணொலியை பார்த்துவிட்டு தயவு செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நோயில் அல்லல் படுவோரின் துயரங்களை தீர்ப்பதில் துணை நில்லுங்கள்.
நாங்கள் மருத்துவ ஏற்றுக்கொண்டு சிறந்த முறையில் நல்வழியில் நடத்தி எங்களை ஆசீர்வதிக்க இறைவா உம்மை அன்புடன் கேட்டு.
9600158736 என்ற எண்ணில் குட்டத்துப்பட்டி போகர் மூலிகை சித்த வைத்திய சாலையை தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை அறிந்து கொள்ளுங்கள்.
போகர் பெருமானின் திருவருளால் நோய்களெல்லாம் நீங்கி மக்கள் சுபிட்சமான வாழ்வு பெறட்டும். குருவருளே திருவருள்.